அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் கனவு பகுதி 12, the last episode. அந்த சம்பவம்லாம் பார்த்த பிறகு 2 நாள் கழித்து நம்ம உறையூருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு வைங்களேன். உறையூரே ரொம்ப பரபரப்பாக இருக்குது. நிறைய மக்கள் உறையூருக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. இப்போ அங்கே ஆலோசனை கூட்டம் நடக்கும் இல்லையா, அங்கே எல்லா மந்திரிகளும் வந்திருக்காங்க. வேற பரஞ்சோதி அடிகள் வந்திருக்காரு, அவருடைய மனைவி வந்திருக்காங்க, அவங்களுடைய பையன் வந்திருக்காரு, ராணி அருள்மொழி வந்திருக்காங்க, அவங்களுடைய பையன் விக்ரமன் வந்திருக்காரு, குந்தவி தேவி வந்திருக்காங்க, பொன்னன் வள்ளி சிவனடியார் வந்திருக்காங்க. இப்படி எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் மாமல்ல சக்கரவர்த்தி மட்டும் இன்னும் வந்து சேரல அப்படின்னு நமக்கு தெரியுது. மக்கள் அவங்க கூட என்னப்பா இது, நேரம் ஆகுது, அரசரை காணோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் பரஞ்சோதி அடிகள் வந்து, மக்களே, அரசர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு செய்தி அனுப்பியிருக்காரு. அதனால் நம்ம விசாரணையை தொடங்குமா? இந்த விக்ரம இளவரசருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு விசாரணை ஆரம்பமாகட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்களுடைய கருத்தை சொல்லி முடித்த பிறகு திரும்பியும் பரஞ்சோதி அடிகள், சரி இன்னும் அரசர் வந்த பாடு இல்லை, அதனால் தீர்ப்பு அரசர் வந்த பிறகே வழங்கட்டும், அதுக்கு முன்னாடி அந்த சிவனடியார் யார் அப்படின்னு நம்ம பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிவனடியார் பக்கத்தில் போய் அவருடைய தாடியையும் மீசையும் எடுத்து காமிக்கிறார். அப்படின்னு அங்கே சபையில் இருக்க எல்லாரும் ஆச்சரியமாக அவரே பார்த்துட்டு இருக்கார். குந்தவி தேவி, அப்பா நீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, மாமல்லர் தான் அந்த போலீஸ் சிவனடியாரா வேஷம் போட்டு இவ்வளோ நாள் வந்திருக்காரு அப்படின்னு. மாமல்லர் எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு உள்ளே போய் ராஜா கூடிய அலங்காரம்லாம் பண்ணி வெளில வந்து, மக்களே, இந்த விக்ரம இளவரசர் பெரிய தப்பு பண்ணிட்டாரு, செண்பகத்தீவுலேருந்து திரும்ப வந்துட்டார், அதனால இவருடைய தலையை வெட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ நான் அவருக்கு அதை விட ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்க போகிறேன். அது என்னன்னா, அவருடைய சோழ தேசத்தை இனிமே அவர் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிடுறார். உடனே அங்கே இருக்க எல்லாரும் மாமல்ல சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க, விக்ரம இளவரசர் வாழ்க வாழ்க அப்படின்னு கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. மாமல்லரும் விக்ரமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அவருடைய பொண்ணையும் விக்ரமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். விக்ரமனும் சோழ சிம்மாசனத்தில் போய் உட்கார்றார். இப்படி விக்ரமனுடைய கனவு நிறைவேறுது, அருள்மொழி ராணியோடைய கனவும் நிறைவேறுது, குந்தவை தேவி கனவும் நிறைவேறுது, மாமல்லருடைய கனவும் நிறைவேறுது. ஆனா பார்த்திப சோழ மகாராஜாவுடைய கனவு நிறைவேறல. விக்ரம சோழர் காலத்துல பார்த்திப சோழ அரசர் கனவு நிறைவேறல. இருந்தாலும் அவங்க சோழ தேசத்திலே 300 வருடங்களுக்கு பிறகு அவதரித்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழர் அப்படிங்கிற ரெண்டு அரசர் தான் பார்த்திப மகாராஜாவுடைய கனவை நிறைவேற்றி வச்சாங்க. இதே போல் வேறொரு நல்ல கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.